டாபிக். அப்படி அவர்கள் உலகத்துல வந்து ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேரை எடுத்து ஆராய்ச்சி பண்ணிப்பாங்க. ரொம்ப முக்கியமா இப்பதான் நீங்க கவனிக்கிறோம், ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேரை வந்து எடுத்து பாக்குறாங்க. எப்படி வந்து ஒரு மன அழுத்தத்துல இருக்கும்போது அந்த விஷயத்தை அவங்க ரொம்ப சர்வசாதாரணமா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் இருந்தது. அவங்க வீட்டுல எல்லா எல்லாத்துலயும் போய் அவங்க பார்க்கும்போது பார்த்து அச அசந்து போன விஷயம் என்ன தெரியுமா? அவங்க எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைப்பாங்க. எப்படி? எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைப்பாங்க. ஒரு பொருளை எடுத்தா அது வேற ஒரு இடத்துலயோ அல்லது மாத்தியோ வைக்க மாட்டாங்க. எல்லா பொருளுக்கும் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல அந்த பொருளை கரெக்டா அவங்க வைக்கக்கூடிய பழக்கம் உடையவர்களா இந்த ஆராய்ச்சியில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் என்னங்க சம்பந்தம்? எது எப்படி அவங்க வந்து ஹேண்டில் பண்ண முடியும் என்கிற அந்த பதில், இந்த அது இதற்கான பதிலை இந்த வீடியோவுடைய எண்ட்ல வந்து நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. அப்போ ஸ்ட்ரெஸ் வரும்போது முதல்ல உடம்புல என்ன நடக்குதுன்னா, கார்டிசால் என்கின்ற ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. ஹார்ட் பீட் வந்து அதிகமாகுது, அட்ரிலைன் அதிகமாக சுரக்கிறது. ஆகவே இப்படியெல்லாம் நடக்கும்போது என்ன மனசு என்ன சொல்லணும்னா, நம்முடைய மூளை என்ன சொல்லணும்னா, அந்த இடத்தை விட்டு தயவு செஞ்சு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா. பொதுவாக ஆதி காலத்துல வந்து மனுஷங்களுக்கு பயம்னா எது இருந்ததுன்னா, அவங்களுக்கு கிட்ட ஏதோ ஒரு அச்சுறுத்தக்கூடிய விலங்குகள், மிருகங்கள் வந்துட்டு அவங்க பயப்படுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு யானை முன்னாடி வந்துச்சு, ஒரு சிங்கம் வந்துச்சு, ஒரு புலி வந்துச்சுன்னா அந்த நேரத்துல வந்து அவங்க ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹார்மோனுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து முதல்ல நிக்குமா, ஜீரணிக்கிற சக்தி வந்து நின்னு போயிடுமா முதல்ல, அது ஆஃப் ஆயிடும். பிறகு அது என்ன, மூளை வந்து என்ன சொல்லுன்னா, நீயே ஒரு சிங்கத்துக்கு உணவாக போற, அப்போ ஜீரணிக்கிற சக்தி எதுக்குன்னு சொல்லிட்டு உடம்பு வந்து அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து முதல்ல ஆஃப் பண்ணும். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது இங்கிருந்து நீ எப்படியாவது ஓடி போ அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து அதை உருவாக்கும். மூணாவதாக பாத்தீங்கன்னா லாஜிக்கல் திங்கிங், அந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கணுங்கிற அந்த லாஜிக்கல் திங்கிங்கும் ஆஃப் ஆயிடும். தெளிவாக அவங்களால யோசிக்க முடியாது, தெளிவாக அவங்களால முடிவெடுக்க முடியாது. ஆகவே அவங்க சிரமத்துல மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேனியல் கெய்மன் என்கின்ற நோபல் பரிசு பெற்ற ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து சொல்றாரு. இதை வந்து ப்ரீ மார்ட்டம் என்று சொல்றாரு. ப்ரீ மார்ட்டம்னா என்ன, போஸ்ட் மார்ட்டம்னா என்ன தெரியும்ல உங்களுக்கு? போஸ்ட் மார்ட்டம்னா ஒருத்தர் இறந்த பிறகு, ஒரு விஷயம் முடிஞ்சு போன பிறகு அதை ஆராய்ச்சி செய்து எடுத்து இதுதான் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் போஸ்ட்மார்ட்டம். ப்ரீ மார்ட்டம்ங்கிறது இதுக்கு டோட்டலா ஆப்போசிட், டோட்டலா எதிரானது. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதனால ஏற்பட போற பாதிப்புகள் என்ன என்பதை ஆராய்வது. ஒருவேளை அந்த பாதிப்புகள் அதை எப்படி நம்ம குறைக்கிறது அப்படிங்கிற சொல்லி நினைச்சு அது அதுக்கு உண்டான செயல்கள்ல ஈடுபடுறது தான் ப்ரீ மார்ட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆகவே ப்ரீ மார்ட்டம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்தர் வந்து சொல்றாரு, ப்ரீ மார்ட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து இதை இதை வந்து செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா அவங்க இந்த முதல்ல அதுல அதற்கான முதல் காரணம் என்னன்னா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது. ஆக இங்க வந்து இதுக்கும் அறிவுக்கும் என்ன சம்பந்தம்னா, இது பத்தி ஒரு பிரெயின் சயின்ஸ் இருக்குன்னு அவர் சொல்றாரு. நம்ம மூளையில ஹிப்போ கேம்பஸ் என்று ஒரு பகுதி உண்டா, ஹிப்போ கேம்பஸ் என்று ஒரு பகுதி உண்டு. அந்த ஹிப்போ கேம்பஸ் என்ன பண்ணும்னா ஸ்பேட்டியல் மேப்பிங் என்று சொல்லிட்டு ஒரு மேப்பை வந்து உருவாக்கும். அதாவது என்னன்னா, எந்த இந்த இடத்துல மரம் இருக்கு, இந்த இடத்துல தண்ணி இருக்கு, இந்த இடத்துல எதிரிகள் இருக்காங்க, இந்த இடத்துல ஆபத்து இருக்கு, இந்த இடத்துல சிறந்த உணவு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு மேப்பிங் வந்து அந்த ஹிப்போ கேம்பஸ் தலையில வந்து ஒரு மேப்பை வந்து உருவாக்கி இது இது இந்த இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து பதிவு செய்து வைக்குமா. ரீசன்ட் ஸ்டடியில வந்து அவங்க ஓலா ஊபர் ஓட்டக்கூடிய கார் டிரைவர்களை வந்து அவங்களுடைய மூளையை ஆராய்ச்சி பண்ண பார்க்கும்போது அவங்களுடைய ஹிப்போ கேம்பஸ் அதிகமாக உள்ளதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அவங்க மேப்புகளை அதிகமா பாக்குறது, வழி வழித்தடங்களை அதிகமா பாக்குறது, ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய மைண்ட்ல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதன் மூலமாக அவங்களுடைய ஹிப்போ கேம்பஸ் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதே நிலை அணில்களுக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. அணில்களை வந்து அணில்கள் வந்து ஒரு நட்ஸ் எடுக்கும் போது என்ன பண்ணோம்னா, அணில்களுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா அது பூமியில வந்து ஏதோ நுகர்ந்துகிட்டு போற மாதிரியே இருக்கும். கரெக்டா போயிட்டு ஒரு நட்ஸை ஒரு வேர்க்கடலையோ இல்ல ஒரு நட்ஸையோ வந்து எடுக்கும். அப்போ இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த அணிலுடைய அந்த ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி வச்சுதான் அது எடுக்குது அப்படின்னு நினைச்சு அவருடைய பிரெயின்ல வந்து ஒரு ஆபரேஷன் செய்து அந்த ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி வந்து டிசேபிள் பண்றாங்க. டிசேபிள் பண்ணி விட்டாலும் கூட அதே மாதிரி அந்த அணில் அந்த நட்ஸை போய் எடுக்குதான். இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஸ்பேட்டியல் மேப் வந்து அவங்க மைண்ட்ல வந்து அதை செட் பண்ணியிருக்கு அணில், அதை வந்து அந்த அட்டாச் பண்ணி அதன் மூலமாகத்தான் இந்த நட்ஸை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹிப்போ கேம்பஸ் விஷயம்ங்கிறது நிறைய விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியது. ஒரு பொருள் இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அதை ஞாபகம் வைத்து, இது எப்போ ஃபெயிலியர் ஆகும்னா அந்த பொருள் மூவ் ஆயிட்டே இருந்தா அது ஃபெயிலியர் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க இன்னைக்கு வந்து உங்க வண்டி சாவியோ அல்லது வீட்டு சாவியோ ஒரு இடத்துல வைக்கிறீங்க, அடுத்த நாள் இன்னொரு இடத்துல வைக்கிறீங்க, மூணாவது நாள் இன்னொரு இடத்துல வைக்கிறீங்க. இந்த மாதிரி மாத்தி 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 நீங்க வச்சீங்கன்னா இந்த ஹிப்போ கேம்பஸ் ஃபெயிலியர் ஆயிடும். அப்போ இந்த ஹிப்போ கேம்பஸ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் யாருன்னா, நம்ம கிட்ட ஆர்கனைஸ்டு சிஸ்டம் இல்லாததுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே மாதிரியே தொடர்ச்சியா வந்து நீங்க செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த பொருளை எங்க வச்சீங்கிறதே நீங்க மறந்துடுவீங்களாம். அந்த பொருளை நீங்க எந்த இடத்துல வச்சீங்க அப்படிங்கிறதே நீங்க மறந்து விடுவீர்கள். ஆகவே இதற்காக ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும்போது கார்டிசால் அதிகமாக சுரக்கும் போது திங்கிங் எபிலிட்டி வந்து குறையும். உங்களுடைய திங்கிங் எபிலிட்டி வந்து குறையும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஞாபக வரதி, அல்சைமர்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தாம இருக்கிறது. நாம பல தருணங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான தருணங்களா தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் அட்டன் பண்றதா இருக்கட்டும், ஒரு இன்டர்வியூக்கு போறதா இருந்தா இருக்கட்டும், ஒரு வேலையில இருக்கிற ப்ரெஷரா இருக்கட்டும், இப்படியான தருணங்களில் நம்மளால யோசிக்க முடியாத அளவுக்கு திங்கிங் எபிலிட்டி மட்டுமே நான் வந்து வச்சுக்கிட்டு பயணம் பண்ணோம்னா நம்ம நிச்சயமாக ஃபெயிலியர் ஆகிவிடும், சாதிக்க முடியாது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொன்னா. நான் நல்ல புத்திசாலி தாங்க, நல்லா என்னால யோசிக்க முடியுது, ஆனா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன்னா என்னுடைய திங்கிங் எபிலிட்டியை வேலை செய்ய மாட்டேன்ட்டு பலர் சொல்றதை நீங்க கேட்டு பார்த்துக்கலாம். ஸ்ட்ரெஸ்ல எனக்கு எந்த முடிவும் எடுக்க முடியல. ஆகவே இந்த திங்கிங் எபிலிட்டியை மட்டுமே டிபெண்ட் பண்ணி ஒரு மனுஷன் வாழக்கூடாதுன்ட்டு இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? ஒரு ஆர்கனைஸ் சிஸ்டத்தை வந்து நீங்க வந்து உருவாக்கணும். பொருட்களை எடுத்த இடத்துல தான் வைக்கணும். எக்ஸாமுக்கு முன்னாடி தான் நீங்க படிச்சு ஆகணும். நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு போறீங்கன்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நாட்களிலே வெள்ளிக்கிழமை சிறந்த நாள், அதற்காக நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய நகங்களை வெட்டி கொள்ளுங்கள், உங்களுடைய அக்கல் முடிகளை நீங்கள் வந்து எடுத்து விடுங்கள், உங்களுடைய தாடியையும் மீசையும் சீராக்கி கொள்ளுங்க. எதுக்கு இது சொல்றாங்க? ஒரு ஆர்கனைஸ் சிஸ்டத்தை வந்து நீங்க உருவாக்குங்க அப்படிங்கிறது தான் வந்து இது இதோடைய இது. நீங்கள் அங்கிருந்து தொழுகைக்கு போனாலும் ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கும். எல்லாருமே கரெக்டா அந்த லைன்ல நின்று தொழுவாங்க, ஒருத்தர் வழி நடத்துவாரு. ஆகவே ஆர்கனைஸ் சிஸ்டத்துக்குள்ள நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதைத்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எந்த அளவுக்கு நீங்க ஆர்கனைஸ்டா ஆயிடணும்னா, இன்னைக்கு டூ கே கிட்ஸ் நம்மளை பார்த்து பூமர் அங்கிள்னு சொல்றாங்கல்ல, அவ்வளவு ஆர்கனைஸ்ட் ஆயிடணும்னு சொல்றாங்க. பூமர் அங்கிள் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க ஆர்கனைஸ்டா ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆகவே மோஸ்டான விஷயங்களில் நாம் ஆர்கனைஸ்டாக இருப்பதன் மூலமாக இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை வந்து ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ண முடியும். சமீபத்துல வந்து நான் சில இளைஞர்களுடைய லேப்டாப்பும் அவங்களுடைய டெஸ்க்டாப்பும் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் வந்து அவங்க டெஸ்க்டாப்ல இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப கிளீனா இருக்கும். அவங்களுடைய டெஸ்க்டாப் வந்து ரொம்ப வந்து கிளீனா இருக்கும். அவங்க வந்து தனியா வந்து அவங்களுடைய லோக்கல் ஃபோல்டர்ல போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியா பிரிச்சு போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு ஆர்கனைஸ்டா வந்து அவங்க வச்சிருப்பாங்க. காரணம், அவர்கள் வந்து தெளிவாக வந்து முடிவு எடுக்கிறாங்க. அவங்களுடைய பீரோவை போய் பாருங்க, அழகா அடுக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஸ்டடி ரூமை போய் பாருங்க, அழ அழகா அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆகவே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சமீபத்துல நான் ஒரு தாயுடைய வீட்டுக்கு போக வேண்டிய, தாயினா அழைப்பு பணி செய்யக்கூடியவர், அவர் ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாரு. அவர் வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவர் கூப்பிட்டாருன்ட்டு போனேன். உள்ள போய் நுழையிற அங்க சப்பல் எல்லாம் சிதறி கிடக்குது. ஷூ இந்த ஒரு ஷூ அந்த பக்கம், இன்னொரு ஷூ அந்த பக்கம், சாக்ஸ் அந்த பக்கம். கதவை திறந்து போனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜட்டி கிடக்குது, இன்னொரு இடத்துல பனியன் கிடக்குது. அழுக்கான அவருடைய துணி எல்லாம் உட்கார்ற இடத்துல போட்டு வச்சிருக்காரு. ஒரு ஆர்கனைஸ்டாவே இல்ல. அவருடைய கிச்சனுக்குள்ள போனீங்கன்னா எல்லா பொருளுமே சிதறி கிடக்குது. ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றாரு. அவர் தாயி சொல்லிக்கிறார் தன்னை தன்னை அழைப்பு அழைப்பு பணி செய்யக்கூடியவர். ஆனா வீட்டுல பார்த்தா சுத்தம் இல்ல. பாத்ரூம் போய் பார்த்த உடனே ஏன்டா பாத்ரூமுக்கு போ, ஃபிளஷ் கூட பண்ணலங்க அந்த ஆளு, ஃபிளஷ கூட பண்ணாம வச்சிருக்காரு. ஆனா வந்து தன்னை வந்து ஆனா வந்து பேண்ட் எல்லா ஜீன்ஸ் பேண்ட்டையும் பாத்தீங்கன்னா வெட்டி கரெக்டா அதை தைச்சு வச்சிருக்காரு. அதை மட்டும் கரெக்டா வச்சிருக்காரு. ஆனால் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் இல்ல, அவர்கிட்ட இல்ல. அவங்க ஆச்சரியப்பட்டேன், அப்போ எப்படி இவர் வந்து இந்த மாதிரி இருக்காரு? அவர்கிட்ட அந்த ஆர்கனைஸ் சிஸ்டம் இல்ல. இரண்டாவது விஷயம், ஆகவே பொருட்களை சரியாக அடுக்கி வைப்பது, டிசிப்ளினான டிசிப்ளினா வந்து ஒரு வாழ்க்கை நடத்துறது, உங்களுடைய மேஜைகளை அடுக்கி வைப்பது, உங்களுடைய துணிகளை கரெக்டா வச்சுக்கிறது, ஆர்கனைஸ்டா உங்களுடைய பேக்கை வச்சுக்கிறது, இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சகோதரர்களே. இவர்களால தான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயத்தை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க பயந்துருவாங்க அந்த சுச்சுவேஷன்ல. சின்ன விஷயம் வந்தா கூட பயந்துருவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்ல ஃபெயில் ஆன உடனே போய் தூக்குல மாட்டிக்கிறான். ஏன்னா அவங்க கிட்ட அந்த ஆர்கனைஸ் சிஸ்டம் கிடையாது. இது ஒண்ணு முக்கிய முக்கியமான முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, never drink tea on empty stomach. அது காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல டீயை குடிக்க கூடாது. எத்தனை தாய்க்களுக்கு, எத்தனை அழைப்பு பணி செய்பவர்களுக்கு இது தெரியும். காலையில தொழுக போயிட்டு வந்த உடனே நேரா கூட்டம் எங்க போகுது? டீ கடைக்கு போண்டாவும் டீயும் சாப்பிட போகுது. இது ஒரு தவறான உணவு பழக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரர் சொன்னார், கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல போனாங்க, அங்க ஆறு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லாம் கேன்சர்ல. காரணம் தவறான உணவு பழக்கம். தவறான உணவு பழக்கம். நமக்கு அந்த உணவு பழக்கத்தை பத்தி தாய்க்களுக்கோ அல்லது அழைப்பு பணி செய்பவர்களுக்கோ தெரியவில்லை. காலையில எம்டி ஸ்டொமக்ல வந்து நீங்க டீ சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா பாடி ஃபுல்லா நைட்ல வந்து ஹை டீஹைட்ரேட் ஆயிருக்கும். அசிடிட்டியை நிறைய நிறைய உற்பத்தி பண்ணி வச்சிருக்கோம். டீல டியூரெட்டிக், அசிடிட்டிக், அப்புறம் ஹீட்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால காலையில் தொழுதவுடன் நீங்க டீ காஃபி குடித்தால் இன்னும் அது வந்து இன்னும் அது டீஹைட்ரேட் அந்த அசிடிட்டியை வந்து அதிகமா படுத்தும். அதுக்காக டீயை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லல. டீ உடைய டைமை மாத்தி வைங்க. பத்தரை மணிக்கு வச்சுங்க, பதினோரு மணிக்கு வச்சுங்க. ஒரு ஏழு முறை இருக்கு டீயை சாப்பிடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு முறைகள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா கட்டுக்கும் மைண்டுக்கும் நிறைய வந்து தொடர்பு இருக்குங்க. கட்டுக்கும் மைண்டுக்கும் நிறைய தொடர்பு, வயிற்றுக்கும் மைண்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. காலையில் நீங்கள் அசுத்தமான பொருட்களை கொடுப்பதினால் அது வந்து என்ன பண்ணும், கொலாப்ஸ் ஆஃப் the சிஸ்டம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மைண்டையும் கொலாப்ஸ் பண்ணிடும், உங்களுடைய வயிற்றையும் கொலாப்ஸ் பண்ணிடும். ஆகவே டீ குடிக்கலாம், அதுக்குன்று ஒரு ஏழு வழிமுறைகள் இருக்கின்றன. அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் டீ குடிக்க வேண்டும்.
என் எப்பவும் பாத்தீங்கன்னா வெறும் வயிற்றுல வந்து டீயை குடிக்கவே கூடாதுங்க. Coffee, tea, bed coffee, bed tea சொல்றாங்க, நோ, அது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக பசி எடுக்கும் போது டீ குடிச்சு பசியை ஆத்தக்கூடாது. அடுத்து வெள்ளை சர்க்கரை போட்டு நீங்க டீயை சாப்பிடக்கூடாது. அடுத்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நீங்க டீயை சாப்பிடக்கூடாது. அந்த டீயில வந்து கொஞ்சம் பட்டம், லவங்கம், இஞ்சி போட்டு சாப்பிட்டீங்கன்னா சிறந்தது. மாதம் ஒரு முறை நீங்க பிஸ்கெட் சாப்பிடுறீங்க அல்லது வந்து பஜ்ஜி சாப்பிடுறீங்கன்னா அது வந்து அக்செப்டபிள். ஆனா ரெகுலர் ஹேபிட்டாக நீங்கள் இதனை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்றாங்க. அடுத்ததாக சாப்பிட்டவுடன் டீயை சாப்பிடுறது. ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தடவை வந்து டீயை சாப்பிடுறது. பிரியாணி சாப்பிட்ட உடனே டீயை சாப்பிடுறது, பிரியாணி சாப்பிட்ட உடனே போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, தப்பான உணவு பழக்க முறைகள் இவையெல்லாம் தான் இன்றைக்கு கேன்சர் போன்ற புது புது நோய்களை கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான தப்பான உணவு முறையை சாப்பிட்டுட்டு அல்லாஹ் என்னை கை விட்டுட்டானே அப்படின்னா எப்படி? தவறான ஒரு வழிமுறை. ஆகவே நாம் இதனை குறித்து ஆழமாக படிப்பதில்லை. இதனை குறித்து என்ன வாழ்வியல் முறை, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய முன்னோர்கள் அழகாக வகுத்து கொடுத்ததெல்லாம் நாம் இன்றைக்கு கைவிட்டோம். இன்றைக்கு நோயாளிகளாக மாறி இருப்பதற்கு காரணம், எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் போய் பாருங்க, அது கேஎஃப்சியா இருக்கட்டும், அது எந்த புது ரெஸ்டாரண்ட் போனா முஸ்லீம்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அதே போல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதும் நிறைய முஸ்லீம்கள் தான். காரணம், தங்களுடைய ஹெல்த்தை பத்தி அவங்க வந்து அதிகமாக கவனம் செலுத்துவதில்லை. இதை பற்றியான ஒரு ஹெல்த்தியஸ்ட் கான்வர்சேஷன் மஸ்ஜிதுகளிலும் இல்லை, குடும்பங்களிலும் இல்லை, சமுதாயத்திலும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.